கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். ஏன் தெரியுமா? நம்முடைய தேவன் நமக்கு எட்டுகிற தூரத்திலே தான் இருக்கிறார். ஆமென். எட்டாத இடத்துல இல்லை, அவர் எட்டா கனி அல்ல அருமையானவர்களே. ஏன் தெரியுமா? அவருடைய பிரசன்னம் எப்பொழுதும் நமக்கு உண்டு. ஹல்லேலூயா. இன்றைக்கு நாடி நரம்பெல்லாம் நன்றி உணர்வு செவன் பார் டென். அதிலே தேவனுடைய உன்னதமான பிரசன்னம் நம்மோடு கூட இருக்கிறதுனாலே நாம் மனப்பூர்வமாக அவருக்கு நன்றி சொல்லும்படியாக அழைக்கப்பட்டிருக்கிறோம். அதை குறித்து நாம் ஒரு உணர்வுள்ள இருதயத்தோடு வாழப்போகிறோம் அருமையானவர்களே. ஏனென்றால் நன்றியை தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். அதனால தான் அந்த செய்திக்கு தலைப்பு என்ன? நாடி நரம்பெல்லாம் நன்றி உணர்வு. ஆமென். நீங்கள் அந்த உணர்வு, நன்றி உணர்வுலேருந்து வெளியே வந்து விடுவீர்கள் என்றால் இஸ்ரவேல் ஜனங்களைப் போல உங்களுடைய இருதயம் கடினமாகிவிடும். அதைத்தான் பவுல் சொல்லுகிறார். எங்கே? ரோமர் ஒன்று இருபத்தி ஒன்று, நான் அதை வாசிக்கிறேன். அவர்கள் தேவனை அறிந்தும் அவரை தேவன் என்று மகிமைப்படுத்தாமலும் ஸ்தோத்தரியாமலும் இருந்து தங்கள் சிந்தனைகளினாலே வீணரானார்கள். உணர்வில்லாத அவருடைய இருதயம் இருளடைந்தது. கிறிஸ்து இயேசுவினுடைய சிந்தை இருக்க வேண்டிய இடத்துல ஏன் அவருடைய சிந்தை வீணாயிற்று? ஏன் அவருடைய சிந்தனையில ஒரு நம்பிக்கை இல்லை? ஏன் அவருடைய சிந்தனையில ஒரு குதூகலம் இல்லை தெரியுமா? தேவன் செய்த நன்மைகளுக்காக அவருக்கு நன்றி சொல்லவில்லை அருமையானவர்களே. ஆகையினால்தான் என்னுடைய வியூவர்ஸ் உங்களை நான் வேண்டி கேட்டுக்கொள்ளுகிறேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆண்டை கிங்ஸ் அண்ட் குயின்ஸ் அசம்பிளியிலே இயர் ஆஃப் கிராட்டிடியூட், நன்றி அறிதலின் ஆண்டு என்று சொல்லி நம்ம டிக்ளேர் பண்ணியிருக்கிறோம். நீங்கள் எங்களோடு இணைந்து கொள்ளுங்கள். நீங்கள் என்னென்ன காரியங்களுக்கெல்லாம் நன்றி சொல்ல வேண்டும் என்று ஒரு பத்து செய்திகளை நாம் பதிவிட்டு வெளியிடுகிறோம். நீங்கள் அவைகளை கேளுங்கள். இன்றைக்கு நீங்கள் எதற்காக தேவனுக்கு நன்றி உணர்வோடு நன்றி சொல்லி வாழ வேண்டுமென்றால், அவர் உங்களை விட்டு மாறாத ஒரு பிரசன்னத்தை உங்களுக்கு தந்திருக்கிறார். அவர் என்ன சொன்னார்? தகப்பன் தன் பிள்ளையை மறந்தாலும் நான் உங்களை மறக்க மாட்டேன். வேற என்ன சொன்னாரு? ஆ? நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. ஆமென். Twenty four bar seven His presence is with us. Amen. O Oh, thank you Lord for your goodness. பாருங்க, நீங்க இந்த உணர்வோடு இருந்தீர்கள் என்றால், எந்த உணர்வோடு? இருபத்தி நாலு மணி நேரமும் எனக்கு தேவ பிரசன்னம் இருக்கிறது என்பதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள் என்றால், தாவீதோடு கூட சேர்ந்து சொல்லுவீங்க. என்ன சொல்லுவீங்க தெரியுமா? சங்கீதம் இருபத்தி மூன்று நான்கு, நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். காரணம் என்னன்னா, தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர். Since you are within me, since you are with me, நான் எதுக்கும் பயப்பட மாட்டேங்கிறான். ஐயா, அருமையான தேவனுடைய பிர பிள்ளைகளே, தேவனுடைய பிரசன்னம் உங்களை விட்டு விலகுவதும் இல்லை, உங்களை கைவிடுவதும் இல்லை. நீங்கள் இதை உணர்ந்து தேவனுக்கு நன்றி சொல்ல துவங்குங்க. நான் எங்கே போனாலும் என்னோடு இருக்கிறீர்களே ஆண்டவரே, ஆ நான் எதில் பிரயாணம் பண்ணினாலும் என்னோடு இருக்கிறீரே, அந்த உம்முடைய உன்னதமான பிரசன்னத்துக்காக நன்றி. இவன் என்ன சொல்லுகிறான் பாருங்க, மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும். எது அவனுக்கு மரண இருளின் பள்ளத்தாக்கு? பல ஆண்டுகள் இந்த சவுல் ஒரு சேனையை வைத்து இவனை சேஸ் பண்றான். மரண இருள் பள்ளத்தாக்கின் அனுபவம். ஆனா அவன் பயப்படவே இல்லை. ஏன் தெரியுமா? என்னோடு கூட இருக்கிறீர். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. நீங்களும் நானும் அதிக ஆசீர்வாதம் பெற்றவர்கள் தாவீதை விட. ஏன்? தேவன் தாவீதோடு கூட தான் இருந்தாருங்க. இப்பொழுது தேவன் நமக்கு உள்ளேயே இருக்கிறாருங்க. நீங்கள் நான் தங்குகிற ஆலயமாக இருக்கிறீர்கள் அருமையானவர்களே. எனவே நீங்கள் என்னுடைய பிரசன்னத்துக்கு வெளியே போகவே முடியாது என்று சொல்லுகிறார். ஆமே. நாம் ஏன் பயப்பட வேண்டியதில்லை? வாசிக்கட்டுமா அதை? நாற்பத்தி ஓராவது அதிகாரம், ஏசாயா நாற்பத்தி ஓராவது அதிகாரம் பத்தாவது வசனத்தில், நீ பயப்படாத, Fear not, you know why? நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன், இதற்காக நான் உனக்கு உள்ளேயே வாசம் பண்ணுகிறேன்ப்பா. ஹல்லேலூயா. அந்த தேவனுடைய உன்னதமான பிரசன்னத்திற்காக தேவனுக்கு நன்றி சொல்லுங்க அருமையானவர்களே. ஹல்லேலூயா. அப்பொழுது என்ன நடக்கும்? நீங்கள் கிறிஸ்துவின் சிந்தையை காத்து கொள்ளுவீர்கள். மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் நீங்க பயப்பட மாட்டீங்க. உங்கள் விசுவாசமாகிய கப்பல் சேதப்படாது. அப்போ முதலாவது நீங்கள் தேவனுடைய பிரசன்னத்திற்காக அவருக்கு நன்றி சொல்லிக்கொண்டே இருங்கள். ஏனென்றால் அந்த நன்றி சொல்லுதல் பயத்தை வெளியே புறம்பே தள்ளிவிடும். ஹல்லேலூயா. இரண்டாவது, அந்த தேவ பிரசன்னத்திற்காக ஏன் நன்றி சொல்ல வேண்டும் தெரியுமா?
மோசேக்கு ஒரு பெரிய டாஸ்க்கு கொடுத்துருக்கிறார். இயற்கையாகவே பயம் வந்துடும் இல்லையா? அவர் திக்குவாயி மந்தனாவு கொலை செய்தவன் வீட்டு மாப்பிள்ளை. மிகப்பெரிய டாஸ்க்கு கொடுத்துட்டு என்ன சொல்லுகிறார் என்று நான் உங்களுக்கு வாசிக்கட்டுமா? அங்கே யாத்திராகமம் முப்பத்தி மூன்றாவது அதிகாரம் பதினான்காவது வசனம். மோசே சோர்ந்து போகிறான். அப்பொழுது என்ன சொல்லுகிறார் பாருங்கள். அதற்கு அவர், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன். ஐயா, என்னுடைய சமூகம், என்னுடைய பிரசன்ஸ் will give you என்னது? ரெஸ்ட். ரொம்ப முக்கியம் அருமையானவர்களே. நீங்கள் ரெஸ்ட்லெஸ்ஸாக இருக்கிறீங்க. இன்னைக்கு ஒரு தீர்மானம் எடுங்க. என் தேவன் என்னோடு கூட எப்பொழுதும் இருக்கிறதுனால I shall enjoy the rest, divine rest. அந்த டிவைன் ரெஸ்டில் என்னெல்லாம் இருக்குது தெரியுமா? கான்ஃபிடன்ஸ் இருக்குது, போல்ட்னஸ் இருக்குது, வேற என்ன இருக்குது? ஒரு தைரியம் இருக்குது, ஆமென், தன்னம்பிக்கை இருக்குது, ஒரு அமைதி இருக்கு. அருமையானவர்களே, நீங்கள் சத்தியத்தை சரியாக அறிந்து கொள்ளுவீர்கள் என்றால், எந்த சத்தியத்தை அறியணும்? அவருடைய பிரசன்னம் என்னை விட்டு விலகிறதே இல்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுவீர்கள் என்றால் என்ன நடக்கும்னா, உங்களுக்குள்ள ஒரு ரெஸ்ட் இருக்கும், ஒரு ஜாய் இருக்கும், ஒரு பீஸ் இருக்கும், ஒரு போல்ட்னஸ் இருக்கும், ஒரு கான்ஃபிடன்ஸ் இருக்கும். அருமையானவர்களே, தேவனுடைய உன்னத பிரசன்னம் உங்களை விட்டு விலகுவதும் இல்லை, உங்களை கைவிடுவதும் இல்லை. இதற்காக நீங்கள் டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் தேவனுக்கு நன்றி சொல்ல ஆயத்தமாயிருக்கிறீர்களா? நீங்கள் தேவனுக்கு நன்றி உள்ளவர்களாக இருப்பீர்கள் என்றால், எதற்காக இந்த இந்த பாயிண்டில் நம்ம என்ன கற்றுக்கொள்கிறோம் இந்த எபிசோடில்? தேவனுடைய உன்னதமான வல்லமையான பிரசன்னம் உங்களுக்கு உள்ளேயே இருக்கிறதுனால நீங்கள் தேவனுக்கு எப்பொழுதும் நன்றி உணர்வோடு நன்றி சொல்ல நீங்கள் கடமைப்பட்டு இருக்கிறீர்கள். அருமையானவர்களே, நீங்கள் தேவனுக்கு அப்படி நன்றி சொல்லும் பொழுது you will have divine guidance. Divine guidance உங்களுக்கு கிடைக்கும். ஆமென். சில உதாரணம் சொல்லட்டுமா? பழைய ஏற்பாட்டை சொல்லட்டா? பாருங்கள், அந்த வனாந்தரத்தில் சத்துருவாகிய கோலியாத்தினுடைய தலையை எடுக்கணும், அவனை சாகடிக்கணும். அவன் நன்றி உணர்வு உள்ளவன். தாவீது எப்பொழுதுமே அவரை ஸ்தோத்தரித்து பாடிட்டே இருப்பான். அவனுக்கு ஐடியா கிடைக்குது. என்ன ஐடியா கிடைக்குது? இந்த இங்கே இருக்கிற கூழாங்கல்ல எடுத்து இவன் மேலே போட்டால் போதும். கைடன்ஸ். உங்களுக்கு காட்ஸ் கைடன்ஸ் வேணுமா? நீங்கள் தேவனுக்கு ஏராளம் தாராளமாக நன்றி சொல்லி அவரோடு கனெக்ஷனில் இருங்க. ஆமென். நல்ல ஸ்ட்ராங்கான உறவில் வந்துடுவீங்க, என்ஜாய் பண்ணுவீங்க, எப்பொழுதும் என்ஜாய் பண்ணுவீங்க. சிறைச்சாலைக்குள்ளே தூக்கி போட்டாலும் நீங்கள் என்ஜாய் பண்ணுவீங்க. சீறுகிற நெருப்புக்குள்ளே தூக்கி போட்டாலும் நீங்கள் என்ஜாய் பண்ணுவீங்க. சிங்க கெபிக்குள்ளே போட்டாலும் என்ஜாய் பண்ணுவீங்க. மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் நான் பயப்பட மாட்டேன். அந்த பொல்லாப்புக்கு நான் பயப்பட வேண்டியதில்லை. ஏன்? அவர் என்னோடு கூட இருக்கிறார்.
இது யாருடைய ஸ்டேட்மெண்ட்டு? பழைய ஏற்பாட்டு பக்தன் தாவீது. புதிய ஏற்பாட்டை நீங்களும் நானும் என்ன சொல்லுவோம்? அவர் என்னோடு கூட இல்லப்பா, எனக்கு உள்ளேயே வாசம் பண்ணுகிறார். ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே, நன்றி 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 நன்றி. ஹல்லேலூயா. அங்க ஒருத்தர் செத்து போயிடுறான். யாரு? ஐத்தியூ. எல்லாரும் வெல வளர்த்து போறாங்க. ஆனா தேவனுக்கு நன்றி சொல்லி அவனோ தேவனோடு சஞ்சரித்து வந்த பாலுக்கு ஒரு ஐடியா வருது. என்ன ஐடியா வருது? எப்பா, ஐத்தியூகு மேலே நான் விழுந்து அவன் மேலே படுத்து எழுந்தா போதும், அவனுக்குள்ளே ஜீவன் வந்து விடும் என்கிற கைடன்ஸ் எதனால கிடைச்சது தெரியுமா? அவன் சொல்கிறான் பாருங்க, நன்றி அறிதல் உள்ளவர்களாக இருங்கள். ஆமென். மிக முக்கியமான சத்தியம் அருமையானவர்களே. ஆகவே தான் ஒவ்வொரு எபிசல் எழுதும் பொழுதும் பவுல் துவக்கத்திலே தேவனுக்கு நன்றி சொல்லுகிறான். ஆமென். ஹல்லேலூயா. Oh, what a loving daddy. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பா பாக்கியவான்கள். அருமையானவர்களே, உங்கள் வாழ்வையே வளமாக்கும் தேவ பிரசன்னத்தை ஆ, என்னுடைய வியூவர்ஸ் அத்தனை பேரும் டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் அனுபவித்து டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் தேவனுக்கு நன்றி சொல்லுங்கங்க. உங்கள் இருதயம் கடினப்படாது. ஆ? தேவனுடைய சத்தம் கேட்கும், கைடன்ஸ் கிடைக்கும். அந்த பிரசன்னம் உங்களுக்கு வேலை செய்யும். அருமையானவர்களே, அந்த ஒப்பற்ற தேவனுடைய பிரசன்னம் உங்களை விட்டு நீங்காமல், உங்களை விட்டு விலகாமல் இரவும் பகலும் உங்களோடு கூட இருக்கிறதுனால அவருக்கு நன்றி சொல்லும்படியாக நாம் தீர்மானம் எடுப்போமா? ஆ? அந்த பிரசன்னம் உன்னதமான தேவனுடைய பிரசன்னம், அதற்காக நாம் தேவனுக்கு நன்றி சொல்வோம். நன்றி ஆண்டவரே, தேவரே என்னோடு கூடவே இருக்கிறதற்காக நன்றி, எனக்குள்ளேயே வாசம் பண்ணுகிறதற்காக உமக்கு நன்றி. தொடர்ந்து நான் உமக்கு நன்றி சொல்ல ஓ தேவனுடைய ஆவியானவர் எனக்கு நினைப்பூட்டுவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
JASS Ministries செய்திகள் மூலமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறீர்கள். நீங்கள் இந்த ஊழியத்தோடு கைகோர்க்கும்படியாக உங்களை அழைக்கிறோம். நீங்கள் காணிக்கை விதைக்கக்கூடிய நல்ல நிலமாக JASS Ministries இருக்கிறது. விசுவாசத்தோடு உற்சாகமாக பெருக விதையுங்கள். தேவன் உங்களை ஆயிரம் மடங்கு பெருக செய்வார்.